பன்னீரா முட்டையான்னு சந்தேகப்படுற அளவுக்கு இருந்தது இந்த முட்டையோட பீஸு. அந்த அளவுக்கு ஒயிட்டாக இருந்தது.
இந்த பாத்திரத்தில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். முட்டை கிரேவி செய்கிறதுக்கு எண்ணெய் தடவிட்டு நாலு முட்டையை இந்த பாத்திரத்தில் வந்து உடச்சி ஊற்றிக்கலான்னு இருக்கேன். ஒவ்வொன்றா ஊற்றணும். ஏன்னா வந்து கெட்டு போயிருக்கும், எப்படி வேணாலும் இருக்கும். செக் பண்ணிவிட்டு தான் ஊற்றணும். அதனால் முதல்ல எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இன்னொரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேக வைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றிக்கணும். இப்போ இந்த ரெண்டு முட்டையும் இதில் ஊற்றிட்டு சால்ட் லைட்டாக கலக்கிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் கலக்கிட்டு கூட ஊற்றலாம். ஆனால் மூணு பாத்திரமாக செலவாகும். இப்போ இதை மூடிட்டு ஆவி கட்டுறாப்புல கட்டணும். பிளேட் போட்டு மூடினா சீக்கிரம் வேகும்.
கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வெங்காயம் கறிவேப்பிலை இலை சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு ஆறு பல்லும் இஞ்சி ஒரு சின்ன சின்ன துண்டு ஒரு நாலஞ்சு துண்டும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை பச்சை மிளகாவும் அதில் சேர்க்கலாம். தக்காளி துண்டு ஒரு ஆறு ஏழு துண்டு சேர்த்து அதையும் இதிலே வதக்கிக்கணும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக இருந்தாலும் சேர்க்கலாம். இப்போ பூண்டு விற்கிற விலைக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நிறைய ரெடி பண்ணி வச்சு வைக்க முடியாது. பூண்டு போட்டாகணும் நான்வெஜ்ஜுக்குன்றதுனால ஒரு ஆறு ஏழு பீஸ் வந்து சின்ன பீஸாக சேர்த்து விட்டுட்டேன். இப்போ எல்லாம் வதங்கியாச்சு, எடுத்து ஆற வச்சுக்கலான்னு. ஏன்னா சூடாகவும் அரைக்க முடியாது. அதே கடாயில் திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு கறிவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நான் பெரிய சைஸில் வந்து ஒன்றும் சின்ன சைஸில் ஒன்றும் கட் பண்ணி வச்சுருந்தேன். தக்காளி ரெண்டு நல்ல மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளியாக தான் கட் பண்ணேன். ஏன்னா வேறு எந்த பொருளும் அதில் வந்து அதிகம் ஆட் பண்ண போகிறதில்ல. வெங்காயம் தக்காளி போட்டு தான் வந்து இதில் மெயினாக வந்து கிரேவி ரெடி பண்ணுறது. அதனால் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு வெங்காயம் ரெண்டு ரெண்டு தக்காளி போட்டால் கூட கொஞ்சம் தாராளமாக கிரேவி வரும். ரெண்டு டைம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடாய் வந்து அதே கடாயில் செஞ்சதுனால வதக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எனக்கு என்னவோ அதை கம்ஃபர்டபுளாக தெரியல. வேறு ஒரு கடாயை யூஸ் பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நாங்கள் காரம் லோவாக சாப்பிடுவோம், அதனால் காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு என்ன காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டால் போதும். மஞ்சத்தூள் வந்து எப்போவுமே நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு அதிகமாக இருந்தால் தான் அது முட்டையாக கூட இருக்கட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வதக்கினது ஆறுனதில் என்னென்ன போடுறோன்னா லவங்கம், பட்டை, ஒரு ரெண்டு ஏலக்காய், தேங்காய் பீஸ். அது ஏன்னா தடி தடியாக இருந்தால் மிக்சி இதுவாகிடும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு
தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றி விட்டுருக்கேன். காரணம் என்னென்னா வெங்காயம் தக்காளி தேங்காயெலாம் வதக்கினதெல்லாம் அரைச்சி கொண்டு வந்தோம்னா அது திக்காக இருக்கும். அது கூட இதை மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் திக்காகிடும். அதனால் கொஞ்சம் தாராளமாக ஊற்றுனோம்னா வெங்காயம் தக்காளியும் நல்லா வேகும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து தாராளமாகவே விட்டு கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ இதில் வதக்கினதில் பொட்டுக்கடலை கொஞ்சம், ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வெங்காயம் தக்காளி வெந்ததுக்கப்புறம் சிக்கன் மசாலா தான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா முட்டைக்கு தனியாக மசாலாலாம் நான் வாங்கிறதில்ல, சிக்கன் மசாலாவே சேர்த்துக்கிறது. அது நம்மளோட விருப்பம்தான். அதிலே தான் நம்ம மசாலா அரைக்கும் போதே தான் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போடுறோம் இல்லையா, அதுவே போதும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக அந்த சிக்கன் மசாலாவை கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து நான் சேர்த்து விட்டேன். இப்போ குழம்பு திக்கான உடனே முட்டையை பாயில் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அதை வந்து ஓப்பன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக பன்னீர் மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து பாருங்கள் என்ன எந்த அளவுக்கு வந்து நல்லா வந்திருக்கு. பன்னீரா முட்டையான்னு சொல்லிட்டு சந்தேகப்படுற அளவுக்கு வந்து முட்டை பன்னீர் மாதிரி நல்லா ஒயிட் கலரில் நல்லா வந்திருக்கு. எங்கள் பையனே வந்து மத்தியானம் லஞ்சுக்கு போய் என்னம்மா சாதத்துக்கு பன்னீர் கிரேவி பண்ணி வச்சுருக்க அப்படின்னு. பன்னீர் கிரேவி இல்லைப்பா, இது முட்டை கிரேவின்னு சொன்னேன் நான். அந்த அளவுக்கு வந்து நல்லா குழம்பும் வந்து முந்த நாள் வச்ச சிக்கன் குழம்ப விட இந்த குழம்பு வந்து நல்லாவே சூப்பராக இருந்துச்சு.
இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து குழம்பு நல்லா கொதித்த உடனே சேர்த்துட்டு ஒரே ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். காரணம் என்னென்னா, இது வந்து ஏற்கனவே நல்லா வெந்து போச்சு, திருப்பி வேக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தூள் தூள் பீஸ் வந்து அடியில் நல்லா சுரண்டி மேலே தூவி விட்டோம்னா குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காகும். அது இல்லாமல் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால தான் அந்த அடியில் இருக்கிற தூளெல்லாம் நல்லா சுரண்டி இதில் மிக்ஸ் பண்ணேன். அப்படி எதுவும் வேணான்னா எண்ணெய் அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தாராளமாக விட்டிங்கன்னா அடியே வந்து ஒட்டாது, அப்படியே நல்லா கேக் மாதிரி வரும். அந்த மாதிரியும் முயற்சி பண்ணி பாருங்கள். உண்மையாகவே இந்த குழம்பு நல்லா இருந்தது. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. மத்தியானம் லஞ்சுக்கும் நைட்டு டின்னரு தோசைக்கும் கூட இந்த குழம்பு மிச்சம் இருந்து சாப்பிட்டோம். உண்மையாகவே எல்லாத்துக்குமே வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ அடுத்து சிக்கன் கிரேவி. இது வந்து முட்டை கிரேவி செய்கிறதுக்கு முந்தின நாள் செஞ்சது. எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து வெங்காயம்லாம் போட்டு வதக்கலை, பூண்டு இஞ்சி பச்சை மிளகா கொஞ்சமாக சேர்த்து வதக்கி எடுத்துக்கினேன். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த கொஞ்சத்தை போய் மிக்சியில் எங்கேருந்து நான் அரைக்கிறது, அதனால் தேங்காய் பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம் அப்படின்றதுனால இஞ்சி பூண்டை மட்டும் முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்ச நேரம் ஆறட்டுன்னு அது கூட இந்த தேங்காவும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் பொருளும் ஆட் பண்ணி அரைச்சிக்கலான்னு எண்ணெய் அதுலேயே இன்னும் கொஞ்சம் ஊற்றி கடுகு கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு பொரியட்டும் ஜீரகம் சேர்த்தேன். வெங்காயம் தக்காளி வந்து ரெண்டு ரெண்டு எடுத்தேன். சின்ன சின்ன சைஸ் தான், ஆனால் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்தேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளியை சேர்க்க போகிறேன். வெங்காயத்து கூட கறிவேப்பிலையும் சேர்த்து வதக்கிப்பேன். எண்ணெயில் போட்டோம்னா கறிவேப்பிலை பட்டு பட்டுன்னு வெடிக்கும், முகத்து மேலே தெறிக்குன்றதுனால நான் வெங்காயத்தா கூடயே சேர்த்து கறிவேப்பிலையும் வதக்கி எடுத்துக்கிறது. தக்காளி சேர்த்து தக்காளி கூட உப்பு மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் மிளகாய்த்தூளை இதுலேயே ஆட் பண்ணிப்பேன். மிளகாய்த்தூள் நான் எல்லாத்துக்குமே வந்து ஒரே மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். சாம்பாருக்காக இருக்கட்டும், காரக்குழம்புக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த மிளகாய்த்தூள் தான். மிளகாய்த்தூளில் ஒரு கிலோ தனியா, அரை கிலோ மிளகா, மிளகு சீரகம்லாம் கொஞ்சம் நூறு நூறு கிராம் சேர்த்து அரைப்பேன். ஏன்னா காரக்குழம்பு வச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரி சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு எல்லாத்துக்குமே எங்கள் வீட்டில் ஒரே மிளகாய் தூள் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இதுலேயே கூட நான் சிக்கன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணேன். சரி, கொஞ்சம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கணுன்றதுக்காக. இப்போ தான் சிக்கன் மசாலாலாம் வந்து போடுறோம். அந்த காலத்திலலாம் அதெல்லாம் வந்து விற்றுச்சா விற்கலையான்னு கூட எனக்கு தெரியாது. என்ன இருக்குன்னா, இந்த ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா பேக்கெட்டில் தனித்தனியாக சோம்பு, அதுலேயே ஒரு நாலஞ்சு பொட்டுக்கடலை, பிரிஞ்சி இலை, ரெண்டு என்னது ஒரு பட்டை இருக்கும், ரெண்டு லவங்கம் இருக்கும். இதெல்லாம் சேர்த்து தான் வந்து மசாலா அரைச்சி ஊற்றுவாங்க நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மாலாம். ஆனால் அதுவே அந்த சிக்கன் குழம்பே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மசாலாலாம் போடாமையே அதுவும் உரல்ல ஆட்டி ஊற்றுவாங்க. அது அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ எல்லாம் போட்டும் அந்த டேஸ்ட்டுக்கு வந்து ஈக்குவல் வரலை. சிக்கன் நல்லா வெந்து திக்காகி போச்சு. அரைச்ச மசாலாவை சேர்த்து ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் கிரேவியில் என்ன ஸ்பெஷலாக இருந்ததுன்னா, நான் வந்து யதார்த்தமாக தான் ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் சேர்த்து அரைச்சேன். ஆனால் வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் எனக்கு பிடிக்குன்றதுனால சேர்த்தேன். ஆனால் குழம்பு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. பரவாயில்ல, இதுவும் ஒரு நல்ல முயற்சி தான், இதுக்கு மேலே இந்த மாதிரி அடிக்கடி செய்யலான்னு ஒரு யோசனை தோணுச்சு. உண்மையாகவே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி செய்ய முயற்சி பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த சிக்கன் கிரேவி வந்து நல்லா இருந்தது.